நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மறுமணம் பாகம்- 3. ரொம்ப பெரிய வீடுன்னு சொல்ல முடியாது. 3 அறைகள், ஒரு பெரிய ஹால், ஒரு பெரிய கிச்சன், வெளியே தோட்டமும் கூடவே 2 கார் விடும் அளவிற்கு இடம் இருந்தது. அவளும் அன்பா இருந்தவனே ஒரு கட்டத்தில் என்ன சாகுற நிலைமைக்கு கொண்டு சென்றான். இவன் எப்படி இருப்பானோ என்ற பயத்திலேயே இருந்தாள். வீட்டிற்கு வந்ததும் ஆதி அவனுடைய அறைக்கு சென்று விட்டான். அப்போது அங்கு அழகான குழந்தை ஒன்று உறங்கிக் கொண்டிருந்தது. ஆனால் தாய் அன்பிற்கு ஏங்கிய அக்குழந்தை எலும்பும் தோலுமாக இருந்தது. குழந்தையின் அருகில் சென்றவள் தலையை வருடி கொடுத்தாள். பிறகு போர்வையை எடுத்து குழந்தையின் மேல் போத்திவிட்டாள். அங்கே வந்த சுமித்ராவோ, இவ்வளோ நேரம் பாப்பா முழிச்சிட்டு விளையாடிட்டு தான் இருந்தா, இப்போதான் தூங்கிட்டான். நான் போய் உங்க எல்லோருக்கும் காப்பி போட்டு எடுத்துட்டு வரேன். அக்கா இருங்க, நானே போடுறேனே. சரிம்மா, என் கூட வா. ஆனா அக்கான்னு கூப்பிடக்கூடாது. வானதி ஒன்றும் புரியாமல் முழித்தாள். ஒன்றும் இல்லைம்மா, அண்ணின்னு சொல்லி கூப்பிடுமா. ஆதி என் கூட பிறக்காத அண்ணன். சரிங்க அண்ணி. சரி வாம்மா என்று சமையலறையில் எந்தெந்த பொருள் எங்கு இருக்கு என்பதை அனைத்தையும் சொல்லிவிட்டு, வீட்டில் 2 வாலு பசங்க இருக்காங்க, இந்நேரம் வீடை ஒரு வழி பண்ணியிருப்பாங்க, நான் கிளம்புறேம்மா வானதி என சொல்லிவிட்டு அவளும் செல்கிறாள். தன் மகனுக்கு பாலை ஆற வைத்து கொடுத்த பின் பாட்டிக்கும் காஃபி கொடுத்துவிட்டு ஆதிக்கு கொடுக்க அவன் இருக்கும் அறையின் கதவை தயங்கியபடி தட்டினாள். உள்ளே வாங்க என கர்ஜிக்கும் குரல் ஒன்று கேட்டது. காஃபி. இப்போதுதான் நிமிர்ந்து அவளை பார்த்தான். அங்க வச்சுட்டு போங்க. பிறகு அவளும் செல்ல, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும். நீங்க பல கனவுகளோடு இங்க வந்திருப்பீங்க. பட் என் குழந்தைக்கு ஒரு தாய் வேண்டும் என்பதால மட்டும்தான் நான் உங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். உனக்கும் உன் குழந்தைக்கும் பாட்டிக்கும் தேவையான உதவிகள் கண்டிப்பாக நான் செய்வேன். வேற எதுவும் என்னிடம் நீ எதிர்பார்க்க கூடாது. இதை யாரிடமும் சொல்லவும் கூடாது. புரியுதா என்று அவன் சொன்னதுமே அவளும் இதைத்தான் எதிர்பார்த்தாள். பாதுகாப்பாக இருக்க ஒரு இடம் கிடைச்சிருக்கே, அதுவே போதும் என்று மனதில் நினைத்து கொண்டாள்.
என்ன படிச்சிருக்கீங்க? டிகிரி முடிச்சிருக்கேன். சரி, உனக்கு ஓகேனா நீ வேலைக்கு கூட போகலாம். ம். இருவரின் கல்யாண வாழ்க்கையும் கடமைக்கு என்று இருந்தது. வானதியோ வெளியே தோட்டத்தில் வந்து நின்று கொண்டிருந்தாள். அவளோ பல யோசனையில் மூழ்கி கொண்டிருந்தாள். அப்போது சேலையின் முந்தியை பிடித்து இழுத்தது ஒரு பிஞ்சி கை. திரும்பி பார்த்தவளோ, யாரு நீங்க யாரு என்று மழலை வாசம் மாறாத அக்குழந்தை கேட்டது. நீயே கண்டுபிடி பாப்போம். எங்க அம்மா நான் பிறந்த உடனே சாமி கிட்ட போயிட்டாங்க. இப்போ அம்மா நிலா பக்கத்துல இருக்குல்ல, அந்த நட்சத்திரமா மாறிட்டாங்கன்னு அப்பா சொன்னாரு. அப்புறம்? எனக்கு தெரியலையே. அப்படியா? அந்த நிலாதான் நீ இங்க நட்சத்திரமா இருக்க வேணாம், அங்க ஒரு குட்டி தேவதை அம்மா இல்லாம அழுகுறா, நீ அந்த குட்டி தேவதைக்கு அம்மாவா போயிரு, கூடவே ஒரு தம்பியையும் பாட்டியையும் கூட்டிட்டு போ என்று என்ன அனுப்பி வச்சது. ஓ, நிஜமாவா? அப்போ சரி. என் பெயர் யாஷினி, உங்க பேர் என்ன? குழந்தையை தூக்கியவள், அந்த வானத்திலிருந்து உனக்காக வந்திருக்கேன், அதனால என் பெயர் வானதி. நீங்க என்ன அம்மான்னு கூப்பிடணும். பாப்பாக்கு பசிக்கும்ல, இப்போ இந்த வானதி அம்மா உனக்கு பால் எடுத்து வச்சிருக்கேனா, நீங்க சமத்தா குடிக்கணும், ஓகேவா? டபுள் ஓகேம்மா. வானதி அக்குழந்தையை தான் பெற்ற பிள்ளையைப் போல் அன்பாக பார்த்து கொண்டாள். அதே போல ஒரே நாளில் யாஷினி பாப்பா பாட்டியிடமும் ஒட்டி கொண்டது. தன் தம்பி சஞ்சயிடமும் சென்று விளையாடியது. ஒரு வழியாக தாயில்லாத குறையை தீர்த்து வைத்தாள் வானதி. அன்றைய தினத்திலிருந்து தன் அன்பு மகனையும் ஆசை மகளையும் தன் பக்கத்திலேயே படுக்க வைத்து உறங்க வைப்பாள். இருவரும் சரியாக பேசிக்கொள்ளக்கூட மாட்டார்கள். அவனுக்கு ஒரு சில நேரம் அவளிடம் பேசினால் என்ன என்று தோன்றும். ஆனால் பேச விடாமல் ஏதோ ஒன்று தடுத்தது. ஏற்கனவே திருமணம் என்னும் பந்தம் சரியாக அமையவில்லை. இந்த வாழ்க்கையில் சந்தோஷம் வருமா என்று அவள் எதிர்பார்த்தாள். இதில் தவறொன்றும் இல்லையே என்றது அவளின் மனசாட்சி.
இருந்தாலும் அவன் சாதாரணமாக என்னிடம் பேசுவது கூட இல்லை. அப்புறம் எப்படி இதெல்லாம் நான் எதிர்பார்ப்பது என யோசித்தாள். ரொம்ப நாட்களுக்கு பிறகு அருணும் சுமித்ராவும் அங்கு வர, வாங்கண்ணா வாங்கண்ணி, என்ன வானதி எப்படி இருக்க? எனக்கு என்னன்னா குறை? பாருங்க, அடுத்த வாரம் நான் வேலைக்கு போகணும்னு அப்பாயின்மெண்ட் கூட வாங்கி வச்சிருக்கார் என்று உதடு மட்டும் சிரித்துக்கொண்டே சொன்னது. ஆனால் கண்கள் கலங்கியதை அருணும் சுமித்ராவும் பார்க்காமல் இல்லை. உடனே இதை சமாளிக்க, இருங்க அண்ணி, உங்களுக்கு டீ எடுத்துட்டு வரேன்னு சொல்லிவிட்டு சமையலறைக்குள் சென்றாள். ஒரு வழியாக பேசி முடித்துவிட்டு அவர்களும் செல்ல, அப்போது அருணோ, சுமி, வானதி ரொம்ப நல்ல பொண்ணா இருக்கா, உனக்கு என்ன தோணுதுமா என்று அவன் கேட்க, இதில் என்ன சந்தேகம், எங்க அண்ணன் மனசுக்கு நல்லவங்க தான் ஜோடி சேர்ந்திருக்காங்க. இவர்கள் வந்து போன பிறகு அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் வந்துட்டா மினுக்கிக்கிட்டு, ஐயோ இன்னும் கொஞ்ச நாளில் இந்த பொண்ணுக்கு என்ன ஆக போகுதோ என்று வாய்க்கு வந்ததை பேசினார்கள். ஒருவரை பற்றி முழுமையாக தெரியவில்லை என்றாலும் தப்பாக பேசுவதை மட்டுமே வழக்கமாக வைத்துள்ளனர். தன் கணவனாக இருந்தாலும் தன்னுடைய தேவைகளை அவனிடம் கேட்க மாட்டாள். ஆனால் ஆதியோ அவளுக்கு தேவையான அனைத்தையும் கேட்காமலே வாங்கி தருவான். இவர் நம்ம கிட்ட சகஜமா பேசலனாலும் நமக்கு தேவையானது எல்லாம் வாங்கி கொடுக்கிறாரே என்ற சிறிய சந்தோஷம் மட்டுமே அவளுக்கு கிடைத்தது. ஆனாலும் அவனை விட்டு தள்ளியே இருந்தான். ஒரு முறை தூங்கிக் கொண்டிருந்த சஞ்சய் குட்டியோ தூக்கம் கலைந்து எழுந்த பின் தத்தி தத்தி நடந்து கொண்டே ஓர் அறையினுள் சென்று கதவை தாழிட்டு கொண்டான். வானதி குழந்தை இருக்கும் இடத்தில் போய் பார்க்க அங்கு அவன் இல்லை. யாஷினி பாப்பாவும் மற்றும் பாட்டி மட்டுமே உறங்கிக் கொண்டிருந்தனர். பதறிய அவளோ வெளியில் தேடினாள். அங்கும் அவளின் மகன் இல்லாததால் துடித்து போனாள். சஞ்சய், சஞ்சய் குட்டி என்று அவள் கத்தி கூப்பிட குழந்தையின் அழுகுரல் அந்த அறையிலிருந்து கேட்டது. மாலை நேரம் என்பதால் ஆதியும் அங்கு வர, என்னாச்சு, குழந்தை எங்க, நீ ஏன் இப்படி அழுதுட்டு இருக்க? சஞ்சயும் யாஷினியும் தூங்கிட்டு தான் இருந்தாங்க. கிச்சன்ல வேலையா இருந்தேன், அதனால மறுபடியும் அவனை போய் பார்க்கல. அதுக்குள்ள ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கிட்டு இருக்கான். என்ன பண்றதுனே தெரியலங்க. அறிவு இருக்கா, ச்சே என கோபப்பட்டு, நீ போய் ஜன்னல் பக்கம் இருந்து பயப்படாம நார்மலா குழந்தைகிட்ட பேசு போ.
நான் இதோ வந்துடுறேன் என சொல்லிவிட்டு கோடாரியை கொண்டு வந்து வேகமாய் கதவை உடைக்க அப்போது அவன் கையிலும் அடிபட்டது. அதை கண்டு கொள்ளாமல் ஒரு வழியாக கதவை உடைத்தான். அப்போது பயந்து போன குழந்தையோ கத்தி அழுததால் பேச்சு மூச்சு இல்லாமல் மயங்கி போனது. உடனே ஆதியோ ஓடி சென்று சஞ்சய் குட்டியை தூக்கி தன் மார்போடு அணைத்து கொண்டான். ஒன்னுமில்லடா குட்டி, அப்பா வந்துட்டேன், உனக்கு ஒன்றும் ஆகாது. ஏ வானதி என்று கர்ஜிக்கும் குரலில் அவன் கத்த, போய் தண்ணி கொண்டு வா. முதலுதவி செய்தான். தன்னோட சுவாச காற்றை அவனுக்கு செலுத்தினான். சில நிமிடங்களுக்கு பிறகு சஞ்சய் பெருமூச்சு விட்டான். அவனின் கை கால்களை தேய்த்து விட்டவன் தன் தோளில் போட்டுக்கொண்டு தலையையும் முதுகையும் வருடி கொடுத்தான். ஒன்னுமில்லடா, அதான் அப்பா இருக்கேன்ல, இந்தாப்பா தண்ணி குடிங்க, நம்ம பைக்ல ஒரு ரவுண்ட் போயிட்டு வரலாமா என்று தன் மகனை தூக்கி கொண்டு வெளியில் சென்றான். அப்போதுதான் பூரணி பாட்டி மெதுவாக நடந்து வந்து, என்னம்மா ரொம்ப சத்தமா இருந்துச்சு, சட்டுன்னு எழுந்து வர முடியலம்மா, சஞ்சய் எங்கம்மா வானதி? உடனே வானதியோ பாட்டியின் மடியில் படுத்துக்கொண்டு நடந்த விஷயத்தை அழுது கொண்டே சொன்னாள். இதுக்கு ஏமா அழற? நடந்தது எல்லாமே நல்லதுக்காகத்தாம்மா. நீ எதிர்பார்த்தபடி சஞ்சய்க்கு ஒரு நல்ல அப்பா கிடைச்சிட்டாரு வானதி. உண்மைதான் பாட்டி, என்னை விட அவரு தான் ரொம்ப துடிச்சு போயிட்டாரு. குழந்தையோ ரொம்ப சந்தோஷமாய் இருந்தான். இதுவரை அவனை செல்லம் கொஞ்சி விளையாட்டு காட்ட ஒரு ஆண்மகன் என்று யாருமே இல்லை. ஆனால் இப்போது அவனுக்குத்தான் நல்ல தகப்பன் கிடைச்சிட்டாரே. இரவு சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அவன் அறைக்கு சென்றாள் வானதி. அவனும் லேப்டாப்பில் வேலை செய்து கொண்டிருக்க உள்ளே வந்தவள், ரொம்ப நன்றிங்க. திரும்பி பார்த்தான். எதுக்கு? குழந்தை இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் பார்த்ததே இல்லை, அதுக்குத்தான். ம். யாஷினிக்கு நல்ல அம்மா கிடைச்ச மாதிரி சஞ்சய்க்கு நல்ல அப்பாவா நான் இதெல்லாம் செய்யக்கூடாதா என்ன? அவளும் திரு திருவென முழித்தாள். சரி ஓகே, அப்புறம் என்ன? உங்க கையில் அடிபட்டு இருக்கு, அதான் இந்த முதலுதவி பெட்டி எடுத்துட்டு வந்திருக்கேன். ஓ, அங்கே வச்சுட்டு போ.
இல்லை, கையில் மருந்து போட்டு கட்டு கட்டணும். அவள் அருகே சென்றவன், என்ன இப்படியே ஏதாச்சும் சென்டிமெண்ட்டாக பேசி உன் வழிக்கு கொண்டு வர பார்க்குறியா? அப்படியே வந்து ஒட்டிக்கலாம்னு நினைக்கிறியா? அவளுக்கு கொஞ்சம் இந்த மாதிரி கேட்பது புதுசு அல்ல. இதைவிட மோசமாக ஒருத்தன் பேசியிருக்கானே. ஆனால் பாவம் அந்த பெண் அமைதியாய் நின்றாள். நீ வந்த அன்னைக்கே நான் என்ன சொன்னேன்? உனக்கும் உன் பாட்டிக்கும் உன் குழந்தை இல்லை, என் பையனுக்கு என்ன தேவையோ அதை நான் கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பேன். வேற எதையும் நீ என்கிட்ட எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, மறந்து போச்சா? அவளோ கலங்கிய கண்களோடு, இல்லை அது வந்து, போ போய் படுத்து தூங்கு என்று சொல்லிவிட்டு லேப்டாப்பை மூடிவிட்டு கட்டிலில் படுத்து கொண்டான். பாவம் அவள், நான் என்ன தப்பா சொல்லிட்டேன்னு இவர் இப்படி பேசுறாரு என்று மனம் நொந்து தன் அறைக்கு சென்றாள். வானதியின் மனதை அவன் எப்போதுதான் புரிந்து கொள்வானோ? காத்திருப்போம். இந்த மாதிரி கதைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிடுங்க.